ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா இது 2016 மாடல். ஒரு 20,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துருந்தா. ஒரு ஃபோர்ட் ஃபிகோங்கண்ணா இது 2014 மாடல் சிங்கிள் ஓனர்னா. ஸ்விஃப்ட்டுங்க இது 2012 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வோல்க்ஸ்வேகன் போலோங்கண்ணா இது 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. சில ஒரு ஃபியட் லீனியாங்கண்ணா இது 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஹுண்டாய் எக்ஸென்ட்டுங்கண்ணா எஸ் வேரியன்ட் பெட்ரோல் வெஹிக்கிள்னா இது 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஸ்கோடா ராபிடுங்கண்ணா இது 2014க்கு 16 ரிஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈகோங்கண்ணா இது 2021 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டிக்கு ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஒரு மாருதி சுசுகி ஏ ஸ்டார்னா VXI variant. Hyundai வந்து இயான்னா இது 2017 மாடல் மேக்னா ஆப்ஷனல்னா இந்த வண்டிக்கு ஒரு வெறும் 20,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன். 2019 மாடல்னா ரெனால்ட் குவிட் RXT variant 800 சிசியில் ஒரு 25,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நிசான் சன்னிங்னா இது XV variant 50,000 down payment பண்ணுங்க. வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கனா இது ஹைலன் பிளஸ்ங்க டாப் மாடல் வண்டி பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. வெறும் 20,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. டொயோட்டா கிளான்ஸாங்கண்ணா இது 2019 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு 20,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ரெனால்ட் டஸ்டர்னா இது 2016 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஒரு 2017 மாடல் ஃபோர்டு ஆஸ்பயர் 40,000 டு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கனா இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அமைஞ்சிருக்க கோவில் அமைஞ்சக்கூடிய Jayam Cars தான் வந்துருக்காங்க. ஏகப்பட்ட கார் பார்த்தீங்கன்னா புது புது கார் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நான் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நாளைக்குங்களா? சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எந்த வாரம் அப்டேட் பார்க்க போகிறேங்க?
ஆனால் நம்ம வழக்கமாக எப்பயுமே கொடுக்குற மாதிரி தானே ஒரு 2,50,000 பட்ஜெட்லேருந்து ஒரு 6 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட கார் அவைலபிளாக இருக்குது.
சூப்பர்ண்ணா.
மேக்ஸிமம் எல்லாமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் நான் வண்டி இருக்குது.
2,50,000லேருந்து இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனே இருக்குது. எப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தானே எடுப்பீங்க, எந்த மாதிரி எடுப்பீங்க?
கண்டிப்பாக நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா under parts, suspension, clutch, AC எல்லாமே செக் பண்ணி தான் எடுப்போம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஸோ உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டு வேணுனாலும் உங்களுக்கு பிடிஎஃப்ல நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சர்வீஸ் ரெக்கார்டோட சிங்கிள் ஓனர் கார்ஸுங்க நம்ம Jayam Cars எப்பவுமே கிடைக்கும். நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்க. நான் Jayam Cars எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கேன்?
ஆனால் நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தாராபுரம் ரோடுனா தாராபுரம் ரோட்டில் Kovilvazhi பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டு நியர்பை நம்ம ஆஃபீஸ் வந்து நம்ம மெயின் ரோட் பேஸ்லேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குங்க.
ஸோ Kovilvazhi பேருந்து பக்கத்துலேயே வாக்கபிளே வந்துடலாம்.
கண்டிப்பாங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஃபஸ்ட்டு கார் பார்த்துலாங்களா?
வாங்க நான் பார்த்துடலாங்கண்ணா. நான் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸ்லனா ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா இது 2016 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. இது 800 சிசியில் டாப் மாடல் வண்டிங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. வண்டி பாடி லைன் இன்டீரியர்ஸ் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்கும். வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைண்ணா.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா 4 குவிட்டு போட்டிருந்தோம், 4மே போயிடுச்சுங்கண்ணா வண்டி. இப்போ நியூவாக ஒரு 2 குவிட்டு வந்திருக்கு.
சூப்பர்ண்ணா.
ஸோ டாப் மாடல் வண்டிங்கண்ணா ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்கண்ணா, டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும் ரிவர்ஸ் கேமராவோட. So power window, power steering, AC எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்கண்ணா.
குவிட் வண்டியில் வர வர போயிடுது இல்லைங்கண்ணா?
ஆமாண்ணா, குவிட்டு நல்ல மார்க்கெட்டுங்கண்ணா, நல்லா போயிட்டுருக்கு, நல்ல மூவிங்கில் இருக்கிற வண்டிங்கண்ணா. வண்டியில் எடுத்து எந்த ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு கூட பார்க்க வேண்டாம். வண்டி தெளிவாக இருக்குது, ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா.
சூப்பர். சில்வர் கலர் ஜம்முன்னு இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோங்க?
ஆனால் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடல் டாப் மாடல் வண்டிங்கண்ணா, 800 சிசியில். இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 2,79,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் இல்லைங்கண்ணா, இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ட் ஃபிகோங்கண்ணா. இது 2014 மாடல் சிங்கிள் ஓனர்னா, டைட்டானியம் டீசல் வேரியண்ட்டுங்க. ஸோ வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 1,08,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி நீட்டாக இருக்கும், டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்கண்ணா. ஸோ டாப் மாடல் வண்டி தானே, டைட்டானியம் வேரியன்ட் தான், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே டீசலில். ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா டீசலில் 22 வரைக்கும் சாலிடாக கிடைக்கும். ஸோ இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் பவர் நல்ல ஒரு மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஏசி நல்ல பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஒரு ஹேட்ச்பேக்கில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி வேணும், அது நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி வேணும்னா தாராளமாக இந்த ஃபிகோ நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
நீட்டாக இருக்கும்.
ஸோ வண்டி எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் 80% டயர் இருக்குன்னா, எக்கோமோ டயர் தான் போட்டிருக்காங்க. பாடி லைன்லேயும் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். வண்டி எடுத்து அப்படியே நீங்கள் ரன் பண்ணலாங்கண்ணா.
பக்காவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு 2014 மாடல் சிங்கிள் ஓனர், நீங்கள் எங்கே வேணாலும் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணிட்டு வாங்கினா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 2,69,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஸ்விஃப்ட்டுங்க, இது 2012 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,06,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. ஸோ வண்டி ரொம்ப நீட்டாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுன்னா டீசல் வண்டினா விடிஐ வேரியன்ட்டு. ஸோ அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா. Power window, power steering, AC வந்துடும். Pioneer touchscreen set, sorry Pioneer set extra inbuilt பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 70% பட்டன் இருக்குண்ணா, ஜேகே டயர் போட்டிருக்காங்க. பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும், டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ ஸ்விஃப்ட்டில் டீசல் வண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கண்ணா, 20லேருந்து 22 வரையுமே சாலிடாக மைலேஜ் கிடைக்கும்.
நீட்டாக இருக்குண்ணா. சில்வர் கலர் செம்மையாக இருக்குது ஸ்விஃப்ட்டு.
ஆனால் ஸ்விஃப்ட்டு 2012 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,79,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாம்ண்ணா.
நான் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2,50,000 வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வோல்க்ஸ்வேகன் போலோங்கண்ணா. இது 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்கண்ணா. 1,18,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ டாப் எண்ட் மாடல் வண்டிங்கண்ணா. வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. Power window, power steering, AC வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துருங்கண்ணா. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும் ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ அதுபோல் க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனும் இருக்குங்கண்ணா.
சீட் கவர்லாம் பாருங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
பக்காவாக இருக்குது.
வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கு எதுவுமே பார்க்க வேண்டாம்னா வண்டி எடுத்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ரன் பண்ணலாம். பெட்ரோல் வண்டிங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி தான். ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கன்னா எல்லா டயருமே ஆல்மோஸ்ட் 90% பட்டன் இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
நீட்டாக இருக்குண்ணா, செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோங்க?
நான் இது 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 4,49,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஃபஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு ஃபியட் லீனியாங்கண்ணா. இது 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் நான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. ஸோ பாடியிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்லா பெரிய வண்டிங்கண்ணா. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஸோ இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, AC வந்துடும்னா செட்டு எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு செடான் வெஹிக்கிள் வேணும்னா தாராளமாக இந்த வண்டி ட்ரை பண்ணலாங்க. ஸோ லீனியா நிறைய பேர் கேட்பாங்க.
ஃபியட் லீனியா
வண்டி பாருங்க ஜம்முன்னு இருக்கும். பாடி லைனும் சரி எல்லாமே பக்காவாக இருக்குது. எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% பட்டன் இருக்குது.
நீட்டாக இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
அது லோ மைலேஜ் ஓடின வண்டிங்கண்ணா. நான் இந்த 2015 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது லோ மைலேஜ் ஓடின வண்டிங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல வெறும் 2,75,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். ஒரு 40,000 தான் ஓடி இருக்குது.
வெறும் 40,000 தான் நான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு செட் டயர் புது டயர் போட்டிருக்காங்கன்னா எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் மேஜர் ஒர்க்கும் எதுவுமே பார்க்க வேண்டாங்கண்ணா.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இந்த வண்டிக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 லட்சம் டு 2.5 லட்சம் வரைக்குமே லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹுண்டா எக்ஸென்ட்டுங்கண்ணா, எஸ் வேரியன்ட் பெட்ரோல் வெஹிக்கிள்னா. இது 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 68,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி பாடியில் எல்லாமே பாருங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க. So power window, power steering, AC வந்துருங்கண்ணா. Steering mount control ஆடியோட வந்துடும். So touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க. கோயர் சீட் போட்டிருக்காங்க. ஸோ சீட் கவர்லாம் பாருங்கண்ணா ஜம்முன்னு இருக்குது. ஸோ பாடி லைனும் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% பட்டன் இருக்குன்னா பாடி லைனும் நீட்டாக இருக்கும். எடுத்து எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம்.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,45,000 கோட் பண்ணுறேன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு ஸ்கோடா ராபிடுங்கண்ணா. இது 2014க்கு 16 ரிஜிஸ்ட்ரேஷன் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். வண்டி இன்டீரியர் அப்படி லைவாக பார்த்துருங்கண்ணா. So power window, power steering, AC வந்துடும்ண்ணா. Dual air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவரில் பண்ண எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஸோ பாடி லைனும் தெளிவாக இருக்கும், டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல்.
பக்காவாக இருக்கு.
டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% button இருக்கும்.
ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே.
ஜம்முன்னு ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது 2014க்கு 16 ரிஜிஸ்ட்ரேஷன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,99,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைங்க, இதில் வந்து ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு தாராளமாக லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்க பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
நான் நெக்ஸ்ட்டு நம்ம Jayam Carsல ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈகோங்கண்ணா. இது 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. திருப்பூர் ஸ்டேஷன் வண்டி. ஸோ வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். லோ மைலேஜ் ஒன்று வண்டி தாங்கண்ணா. ஸோ ஏசி டைப் தானே இது. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, ஏசி வந்துடும். So touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க. ஒரு லோ மைலேஜ் ஒன்று வண்டிங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க, பிரிக்ஸ்டோன் டயர் தான் போட்டுருக்காங்க. எல்லாமே ஒரு 80% பட்டன் இருக்குங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாங்கண்ணா. ஸோ ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் தான் இது. ஸோ ஏசியோட வந்துடும், அது ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும், ஏர் பேக்கோட வந்துருதுங்கண்ணா.
சூப்பர், நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2021 மாடல், அதுவும் local registration, Tiruppur number, single owner condition இருக்குது. லோ மைலேஜ் ஒன்று வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 5,35,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைன்னா இது பார்க்கிங் செல் வெஹிக்கிள் தாங்கண்ணா. கஸ்டமரோட வண்டி தான். நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ பெட்டராக நான் பேசி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு மாருதி சுசுகி ஏ ஸ்டார்னா VXI variant, 2010 model, second owner கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 70,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும் வண்டி இதுவும். ஸோ பாடியிலாம் பண்ணால் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ எஃப்சி வந்து லைவ்ல தானே இருக்குது. ஸோ VXI variant தான். Power window, power steering, AC வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா. சீட் கவர்லாம் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்கும். பாடி லைனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
கவர்.
ஸோ நல்ல ஒரு ஹேட்ச்பேக்கில் ஒரு பெட்ரோலுக்கே நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா 20லாம் தாராளமாக இந்த வண்டி மைலேஜ் கிடைக்குங்கண்ணா. வண்டியில் பாடி லைனில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 60% பட்டன் இருக்கும்.
நீட்டாக. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2010 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ண வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல வெறும் 2,24,000 ரூபா கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு ஹுண்டாய் வந்து இயான்னா இது 2017 மாடல், மேக்னா ஆப்ஷனல்ங்கண்ணா. டாப் மாடல் வண்டி, 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்கண்ணா. பாடி லைன்லாம் பாருங்கண்ணா, ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே இது. So power window, power steering, AC வந்துரும்னா, air bag வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா. சீட் கவர்லாம் ஃபேப்ரிக்கில் ஒரிஜினலாக இருக்குங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த பாடி லைனும் பாருங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே 80% டயருக்கு மேலே இருக்குங்கண்ணா. Engine, AC, suspension, under parts, clutch எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா. எடுத்து எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
நீட்டாக. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இந்த 2017 மாடல், அதுவும் டாப் எண்ட் வெஹிக்கிள்னா இது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 2,79,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு வெறும் 20,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு 2019 மாடல்னா ரெனால்ட் குவிட்டு RXT variant 800 ccயில். So இது வந்து பார்த்தா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்கன்னா. ஸோ ஃபுல் ஆப்ஷன் வண்டி தானே. ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா, power window, power steering, AC எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நீட்டாக இருக்குங்கண்ணா. நல்ல மைலேஜ் கொடுக்குங்கண்ணா வண்டி. 20லேருந்து 22 வரையுமே பெட்ரோல்லே நீங்கள் தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம், நான் கிளைம் பண்ணலாம். ஸோ லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் இல்லை. டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. ஸோ மற்றபடி எந்த ஒரு வேலையும் கிடையாது. வண்டி எடுத்தால் நீங்கள் ஜஸ்ட் ரன் பண்ணிக்கிற கண்டிஷனில்.
அருமையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இந்த வண்டி 2019 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,45,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 25,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு நிசான் சன்னிங்னா இது XV variant 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்கண்ணா. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் மாடல் வண்டினா XV variant தாங்க. 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். கீலெஸ் என்ட்ரி வந்துடும். So power window, power steering, AC வந்துடும்னா டியூல் ஏர் பேக் வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட் எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்கண்ணா. ஸோ பாடி லைன் பாருங்கள், இன்டீரியர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். எடுத்து எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ரன் பண்ணலாம். எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுண்ணா. எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்ணை மூட்டு அப்படியே ஓட்டலாங்கண்ணா. பெட்ரோல் வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கும். நல்ல ஒரு லக்ஸுரி சடான் வெஹிக்கிள்னா. பாடி லைனும் தெளிவாக இருக்குங்கண்ணா.
நிசான் சன்னி
டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% button இருக்குங்கண்ணா.
செம்மையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது 2014 மாடல் 15 ரிஜிஸ்ட்ரேஷன் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,45,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைனா சின்ன டிஃப்ரெண்ட் இதுலேருந்து நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்க, 4 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுறதே 3.45 தானே. அதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் எவ்வளோ பண்ணலாங்கண்ணா?
ஆனால் தாராளமாக இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போய்க்கலாங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கண்ணா. இது ஹைலைன் ப்ளஸ்ங்க, டாப் மாடல் வண்டி, பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. 2017 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா அந்த 60,000 ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ பாடி லைன் எல்லாமே பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா. So power window, power steering, AC எல்லாம் வந்துடும். ஏர் பேக் வந்துடும்னா touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்கும். எடுத்து எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. ஸோ விண்ட்ஷீல்டு மட்டும் ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு மட்டும் லைட்டாக கிராக் ஆயிருக்குன்னா ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ முன்னாடியே மாற்றலாம் தான் சொன்னோம், செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு தான் விட்டுருக்கு. இந்த விண்ட்ஷீல்டு மட்டும் தான் இந்த வண்டியில் வந்து கிராக் ஆயிருக்கு. மற்றபடி எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் எடுத்து நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம்.
நீட்டாக ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது 2017 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கம்ஃபர்ட் லைன் வேரியன்ட் நான் வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. லோ மைலேஜ் ஒன் வண்டி தானே. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 5,49,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைனா இதுல வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
அதுக்கு லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
தாராளமாக பண்ணிக்கலாம்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா வெறும் 20,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு டொயோட்டா கிளான்ஸாங்கண்ணா. இது 2019 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,43,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும்.
ஸோ ஒரு டாப் மாடல் வண்டி தாங்கண்ணா. வண்டி டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாமல் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ கீலெஸ் என்ட்ரி வந்துருங்கண்ணா. So power window, power steering, AC வந்துடும். ஏர் பேக் வந்துருண்ணா. டச்ஸ்க்ரீன் செட் எக்ஸ்ட்ரா இன்பில்ட் பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கண்ணா.
Cover.
Push button start எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க, 100% டயர் இருக்குங்க. ஜி வேரியண்ட்னா ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷனோட இருக்கும். ஸோ 399111 வண்டி நம்பர். வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
கிளான்ஸாக பக்காவாக இருக்குங்க. ப்ரைஸ் வாங்க.
ஆனால் இது 2019 மாடல், சிங்கிள் ஓனர்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். 6.5லேருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல வெறும் 5,85,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் தாராளமாக இந்த வண்டிக்கு வெறும் ஒரு 20,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெனால்ட் டஸ்டர்னா. இது 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குண்ணா. ஸோ இது 85 பிஎஸ்ங்கண்ணா. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஸோ டயர் எல்லாமே நாலு டயருமே புது டயருங்கண்ணா. அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்க. Power window, power steering, AC வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துருங்கண்ணா. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கண்ணா, ஃபஸ்ட் கிளாஸாக போட்டிருப்பாங்க. So cut mat, floor mat, noodles mat எல்லாமே இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேணாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். நல்ல மைலேஜ் கொடுக்கணும். ஒரு பெரிய வண்டி 20எல்லாம் தாராளமாக மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கண்ணா. பாடி லைனும் ரொம்ப தெளிவாக இருக்கும். எடுத்து எந்த ஒரு மேஜர் எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்.
நீட்டாக இருக்குங்க.
ஸோ அப்படியே டயரும் காட்டிருங்க. நாலு டயருமே புது டயர், 100% டயர் அப்படியே இருக்குங்க. ஸோ ஒரு 50,000 கிலோமீட்டர் நீங்கள் தாராளமாக ட்ரைவ் பண்ணலாம் இதில்.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. நான் எடுத்தால் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 5,49,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் இல்லைன்னா இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2017 மாடல் ஃபோர்டு ஆஸ்பயர்னா டைட்டானியம் வேரியன்ட் டீசல் வண்டிங்கன்னா. இது 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,09,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்கன்னா பாடி லைனும் சரி, இன்டீரியர்ஸ் எல்லாமே பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ டாப் மாடல் வண்டி தானே, டைட்டானியம் வேரியன்ட் தானே. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. So under parts, suspension, clutch, AC எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா.
நீட்டாக இருக்கும்.
டயர் பாயிண்ட் பாருங்கண்ணா, எல்லாமே வந்து ஒரு 80% டயர் இருக்கும். பாடி லைனும் ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. ஸோ ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா 20லேருந்து 22 வரையும் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும்.
ஓடா ஸ்பேர் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனுக்கு வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல 3,89,000 கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் எல்லாம் இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 40,000 டு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
நான் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோங்கண்ணா. இது 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்கண்ணா, பெட்ரோலில். ஸோ 1,22,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. பாடியிலாம் பாருங்கண்ணா, ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா. ஸோ அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துருங்கண்ணா. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. Power window, power steering, AC வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துரும்ண்ணா. ஏபிஎஸ் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்கண்ணா. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ரியர் ஏசி வந்துருங்கண்ணா.
நீட்டாக இருக்கும்.
வண்டி வெல் மெயின்டைன் பண்ண வண்டினா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாடியிலையும் சரி, இன்டீரியர் சரி, எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே 80% பட்டன் இருக்குண்ணா. வண்டி எடுத்தால் எந்த மேஜர் ஒர்க்கும் கிடையாதுண்ணா. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். நல்லா மெயின்டைன் பண்ண வண்டிங்கண்ணா.
நீட்டாக இருக்கணும். ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இது 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல வெறும் 3,99,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். ஓகே மேடம், நம்மளே Jayam Carsல பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. ஏகப்பட்ட கார் இருக்குங்க. அதில் முக்கியமான கார் மட்டும் பார்த்துக்கிறோம். இந்த வாரம் அந்த அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கார்ஸுங்க, சர்வீஸ் கார்டு உள்ள கார்ஸ், பக்கவாக இருக்க எல்லா கார்ஸுமே நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாலேருந்து 2 லட்ச ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நேராக வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி மெக்கானிக் கொண்டு செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டு இருங்க. நிறைய கார்ஸ் வந்துட்டு உள்ளே வந்துட்டே இருக்குது. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கலாங்க. Jayam Cars எப்பவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரமான கார் செக் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.